வணக்கம் நண்பர்களே, Kalviye Aayudham சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தந்தை பெரியார் அவர்களுக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்ற கேள்விக்கு வந்து கொஞ்சம் குழப்பமான பதில்கள் இருக்கும். என்னென்னா, old tenth book social science புக்கில் பெரியார் என்ற பட்டத்தை வழங்கினது டாக்டர் எஸ் தர்மாம்பாள் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா, டாக்டர் எஸ் தர்மாம்பாள். இந்த ஓல்டு புக்கை பேஸ் பண்ணி கொஷின் டிஎன்பிஎஸ்சி செட் பண்ண வினாத்தாள்லேயும் தர்மம்பாள் அப்படின்றத ஆன்சராக இருக்கும். ஆனால் நியூ எத்திக்ஸ் இந்திய அறவியலும் பண்பாடும் என்ற புத்தகத்தில், ஓகேங்களா, லெவன்த்து புக்கு, அதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, மறைமலை அடிகள் அவர்களுடைய மகளான நீலாம்பிகை அம்மையார் தான் பெரியார் என்ற பட்டத்தை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதே புக்கில் தான் வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை வந்து திருவிக்கா அவர்கள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா, வைக்கம் வீரர் என்ற பட்டத்தை கொடுத்தது யார்? திருவிக்கா அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா, அதனால் பெரியார் என்ற பட்டத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கொடுத்தா, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் பெரியார் அப்படின்னு சொல்லி அழைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஓகேங்களா, அதுக்கான விடையை நம்ம பார்த்துடலாம். அஞ்சிய பலருள் நாயக்கர் என்ற சொல் இருந்த இடத்தில் பெரியார் என்ற சொல்லை முதன் முதலாக சேர்த்து ஈவே ராமசாமி பெரியார் என அழைத்தவர் நாகர்கோவில் வழக்கறிஞர் திரு பி சிதம்பரம் பிள்ளையே. ஓகேவா, யார்? சிதம்பரம் பிள்ளை. வஉசி கிடையாது, இவரு வேற. ஓகேங்களா, நாகர்கோவில் வழக்கறிஞர் பி சிதம்பரம் பிள்ளை. ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாயக்கர் அப்படின்ற சொல் இருந்துச்சுங்க, ஜாதி பேரை அவர் ஒழிச்சிருப்பார், ஜாதி பேரை போட்டுக்க கூடாது பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் என்ற இதுவை வந்து நிறைவேற்றுவாங்க. அப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதன் முதலாக ஈவே ராமசாமி பெரியார் என அழைத்தவர் யார்? நாகர்கோவில் வழக்கறிஞர் பி சிதம்பரம் பிள்ளை. ஓகேங்களா, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு நைன்த்து தமிழ் புக்கில் கொடுத்துருப்பாங்க. நைன்த்து தமிழ் புக்கில் பெரியார் என்னும் பட்டம் வழங்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நவம்பர் பதிமூணு. இதை நோட் பண்ணிங்க, நவம்பர் பதிமூணு. ஓகேங்களா, இது நைன்த்து தமிழ் புக்கில் இருக்க டேட்டா. அப்போது ஆப்ஷனில் வந்து தர்மாம்பாள் இருக்கா, நீலாம்பிகை அம்மையார் இருக்கா, நோட் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டால் பி சிதம்பரம் பிள்ளை, நாகர்கோவில் வழக்கறிஞர். ஓகேங்களா, இதற்கான சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும். இந்த கேள்வியை நீங்கள் நிறைய முறை கேட்டீங்க, அதனால் இந்த வீடியோ போடுறேன். ஓகேங்களா, நன்றி. வேறு ஏதாவது பெரியார் சம்மந்தமாக வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ ரெடி பண்ணி போடலாம். ஓகேங்களா, நன்றி.